சினிமா நுழைவு சீட்டிற்கும் ஒரு நுழைவு சீட்டின் விலைக்குமான விகிதாச்சாரம்.
இந்த காணொளியில நாம ஒரு விகிதாச்சார கணக்கை பத்தி தான் பார்க்க போறோம். விகிதாச்சாரம்னா என்ன? விகிதாச்சாரம் அப்படிங்கிறது ரெண்டு வெவ்வேறு பொருட்களோட தொடர்பை கணிக்கிறது தான் விகிதாச்சாரம். சரி, இப்போ கணக்குக்கு போகலாமா? ராமங்கிற ஒரு பையன் ஒரு திரைப்படத்துக்கு போறான். அங்க நுழைவுச்சீட்டா பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் டாலர்கள் கேக்குறாங்க. பாப்கார்ன்னு ஆங்கிலத்துல சொல்லப்படுற மக்காச்சோளம் அஞ்சு டாலர்களுக்கு விற்கிறாங்க. மக்காச்சோளத்தோட விலை கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால ராம் அதை வாங்க ரொம்பவே யோசிக்கிறான். அவன் வாங்கின நுழைவுச்சீட்டுக்கும் அப்புறம் அவன் செலுத்துற நுழைவுச்சீட்டோட விலைக்கும் உள்ள விகிதாச்சாரம் என்னன்னு கேக்குறாங்க. இந்த கணக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும் போல. மக்காச்சோளத்தோட விலைய கொடுத்திருக்காங்க. ஆனா ராம் தான் மக்காச்சோளத்தை வாங்கவே இல்லையே. ஒருவேளை நம்மள குழப்பத்தான் இதை கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, நாம கணக்குக்கு போகலாம். அதாவது ராம் வாங்குற நுழைவுச்சீட்டுக்கும் அவன் செலுத்துற நுழைவுச்சீட்டோட விலைக்கும் உள்ள விகிதாச்சாரத்தை கண்டுபிடிக்க போறோம். சரி, ராம் நுழைவுச்சீட்டை மட்டும்தான் வாங்குறான், மக்காச்சோளத்தை வாங்கல இல்லையா? இப்போ அவன் ஒரு நுழைவுச்சீட்டுக்கு பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் டாலர்களை செலவு செய்யறான். இந்த விகிதாச்சாரத்தை நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். அதுக்கு இப்ப நாம ஒரு அட்டவணையை வரைஞ்சிக்கலாம். இங்க நுழைவுச்சீட்டோட எண்ணிக்கை அப்படின்னு எழுதிக்கலாம். இத ஆங்கிலத்துல நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ் அப்படின்னு போட்டுக்குவோம். இங்க விலை, அதாவது பிரைஸ். இப்ப நாம ராம் மக்காச்சோளத்தை வாங்கினதா எடுத்துக்க கூடாது. அப்படி ராம் ஒரு நுழைவுச்சீட்டை வாங்கினானா அதோட விலை பத்து டாலர்கள் ஐம்பது சென்ட்டுகள். இதே ராம் ரெண்டு நுழைவுச்சீட்டுகளை வாங்கினானா அதோட விலை பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் பெருக்கல் ரெண்டு. அப்படின்னா என்ன? ஆ, இருபத்தி ஓரு டாலர்கள். ஒருவேளை ராம் மூணு நுழைவுச்சீட்டுகளை வாங்கினானா அதோட விலை பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியத்தை மூணு மடங்கா போடணும். அப்படின்னா ஆ முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் டாலர்கள். இப்போ விலைக்கும், அதாவது பிரைஸுக்கும் நுழைவுச்சீட்டோட எண்ணிக்கைக்கும், அதாவது நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ் அப்படிங்கிறதுக்கும் உள்ள விகிதம் என்னவா இருக்கும்? அது பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியமா தான் இருக்கும். ஏன் தெரியுமா? பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் வகுத்தல் ஒண்ணுன்னா பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் தான். இருபத்தி ஒன்று வகுத்தல் ரெண்டுனா பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் தான். முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் வகுத்தல் மூணுனா அதுவும் பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் தான். அப்போ பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் தானே கிடைக்கும். இப்போ இந்த சமன்பாட்டை மாத்தி எழுதிக்கலாம். பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் பெருக்கல் நுழைவுச்சீட்டோட எண்ணிக்கை தான் விலையா இருக்கும். அப்ப இது விகிதாச்சார அடிப்படையில தான் இருக்குது. இந்த கணக்கு சுலபமா இருந்துச்சு இல்லையா?
இதே மாதிரி நீங்க நிறைய கணக்குகளை செஞ்சு பழகிக்கணும்.